ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்னை நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் கிரேவியும் கொண்டைக்கடலை கருப்பு உளுந்து போட்டு தோசையும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொண்டைக்கடலை ஒரு கப்பு, ஒரு கப்பு கருப்பு உளுந்து, ரெண்டு கப்பு வந்துட்டு அரிசி எடுத்துக்கலாம். அது ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். இதை கழுவி நல்லா க ஊற வச்சிடலாம். நான் ஈவினிங் அரைச்சிட்டு மார்னிங் தோசை எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம். ஓகே, chicken gravy எப்படி அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் எப்படி செய்யலாமோ அதே மாதிரி செய்யலாம். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, என்ன சொல்கிறது, பட்டை லவங்கம் ஏலக்காய், கஸ் இதில் வந்து கடற்பாசி ரொம்ப ரொம்ப முக்கியம். கடல் பாசி போட்டால் தான் இது வந்துட்டு அதே மாதிரி ஸ்மெல்லு வரும். பூண்டு, இஞ்சி, இந்த இந்த தோல் மேலே தக்காளியில் உறிஞ்சு வரும்ல, அந்த பதத்துக்கு இதை வதக்கி எடுத்தால் போதும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை வதக்கிக்கலாம். ரொம்ப குழைய குழையெல்லாம் வதக்க வேண்டாம். ஜஸ்ட்டு அந்த குழையிற ஸ்டார்ட் குழையிற மாதிரி குழ குழன்னு ஆகுறதுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். இதில் கடல் பாசியும் கஸ்தூரி மெத்தியும் போட்டால் மட்டும்தான் அந்த அந்த அப்படியே கட என்ன சொல்கிறது ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஆறின உடனே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து கொண்டைக்கடலை ச ஊற வச்சு செய்யலாம், மீல் மேக்கர் ஊற வச்சு செய்யலாம், பன்னீர் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி இதே ஸ்டைலில் இதெல்லாம் செய்யலாம். இது எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இது எல்லாமே அரைச்சி அப்படியே ஊற்றுறதுனால பசங்க அப்படியே சாப்பிடுவாங்க. எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் விட்டு ஒரு கால் கிலோ சிக்கனை எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா பெரட்டும் போது தண்ணி விடும் சிக்கன்லேருந்து. வெறும் எண்ணெய் மட்டும் ஊற்றி வதக்குங்க. உப்பு கறி செய்வோம்ல, கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கறி செய்வோம்ல அந்த மாதிரி தான். அதில் வந்து வெளங்க சின்ன வெங்காயம் பச்சை மிளகாலாம் போடுவோம். அதெல்லாம் போடாமல் இது வெறும் எண்ணெயிலே வதக்குறோம், உப்பு போட்டு, அவ்வளோதான். ஸோ இதை வதக்க வதக்க ஒரு மூடி போட்டு வதக்கிட்டு ஊ மூடி போட்டு வச்சோம்னா, சிம்மில் வச்சோம்னா தண்ணி விடும் சிக்கன்லேருந்து நிறைய வரும். ஒரு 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 டம்ளர் கிட்டத்தட்ட இந்த கால் கிலோ சிக்கன்லேயே தண்ணி வரும். அது அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே அந்த அந்த சிக்கன் ஃபுல்லாக வரும். த அந்த சிக்கன் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தண்ணி வரும், கொஞ்சம் கம்மியாக. பார்த்தியா நான் பார்த்தீங்களா நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி தண்ணி வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா, இப்போது இந்த மாதிரி சிக்கனை வந்து எண்ணெயில் பெரட்டி வதக்கும் போது நாட்டுக்கோழி சிக்கன் மாதிரி நல்லா கடிக்கும்போது சிக்கனை நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும். அரைச்சி வச்சோம் இல்லையா, இதை வதக்கி எடுத்த உடனே அரைச்சோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி பட்டை லவங்கம்லாம், அதை அந்த அந்த கிரேவி அப்படியே ஊற்றிடலாம் இதில். அதில் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், அரை அரை ஸ்பூனாக ரெண்டு போட்டேன். இதோட வந்து கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். க கடற்பாசி, கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி லாஸ்ட்டாக இறக்கும்போது க்ரஷ் பண்ணி போடணும். இது மூணு தான் அரைச்சி வச்சது. இதெல்லாம் இதெல்லாம் தான் இந்த கிரேவியோட சீக்ரெட்டு. ரெஸ்டாரண்ட்டில் எப்படி சப்பாத்தி, நான், ப பூரிக்கெல்லாம் தருவாங்களோ அதே மாதிரி இருக்கும் இது. செம்ம டேஸ்டியாக இருக்கும். சிக்கன் அப்படியே பஞ்சு மாதிரி வெந்துடும்.
ஸோ இதில் கலருக்கு கொஞ்சம் ரெட் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். அவ்வளோதான். ஒரு கொதி வந்து தெறிக்கும், அடுப்பெல்லாம் தெறிக்கும். ஸோ மூடி போட்டு கரண்டி வச்சு அது மேலே மூடி போட்டு வேக கொதிக்க விடுங்க. ஏன்னா அடுப்பெல்லாம் தெறிக்கும், எல்லாமே அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால பட பட படன்னு தெறிக்கும் எங்கே பார்த்தாலும். ஸோ கலருக்கு கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஸோ மூடி போட்டு இப்படியே கரண்டி வச்சு அது மேலே மூடி போட்டு மூடி வச்சு கொதி வந்துருச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு பெரட்டி வதக்கிட்டு லைட்டாக அதோட கிளறி விட்டுட்டு நம்ம வந்துட்டு chicken gravy ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து காலையில் எழு chicken gravy ரெடி ஆயிடுச்சு. நான் கஸ்தூரி மேத்தியை வந்து போட்டு கிளறிட்டேன், நான் அதை எடுக்கலை, காட்டலை. ஸோ chicken gravy ready. இப்போது நம்ம அரிசி உளுந்து ஊற வச்சதை ஈவினிங் அரைச்சி புளிச்சிடுச்சு காலையில். ஸோ இப்போ காலையில் தோசை ஊற்றலாம். இது ஏன் இந்த கலரில் இருக்குன்னா, நம்ம கருப்பு உளுந்து ஊற வச்சோம் இல்லையா, அதுலேயும் கொண்டக்கடலை கருப்பு கொண்டக்கடலை தான் போட்டோம். ஸோ ரெண்டுலேயுமே தோல் நீக்கலை, அப்படியே தான் போ ஊற்றிருக்கோம். அதனால் இந்த கலரில் தான் இருக்கும் தோசை. ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி கா பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் நம்ம காலையில் நல்லா ஹெல்த்தியாக எடுத்துட்டோம்னா போதும், அன்றைக்கி டேவே சூப்பராக போகும், உடம்புக்கு எந்த மாதிரியும் இருக்காது. ஸோ இதை அப்படியே நல்லெண்ணெய் நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். இந்த ஆயில் ஸ்ப்ரே வந்துட்டு அமேசானில் வாங்கினா சூப்பராக இருந்துச்சு. அதோட லிங்க் நான் வேணும்னா உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள், சூப்பராக இருக்குது. தோசை அவ்வளோ நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லெண்ணெய் ஊற்றி சூடாக எடுத்து வச்சு தேங்காய் சட்னியும் நான் வச்சுருக்கேன் இதுக்கு. தேங்காய் சட்னி chicken gravy ரெண்டுமே. தேங்காய் சட்னி வந்து தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரெண்டு பேருக்குமே. ஸோ சிக்கன் கிரேவியும் தேங்காய் சட்னியும் வச்சாச்சு. இதை எடுத்து பவுலில் தொட்டுக்க எடுத்து வைக்கும்போதே தம்பி வாவ் மம்மி பயங்கர அரோமா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும் மம்மி, டேஸ்டியாக இருக்கும் போல் அப்படின்னா. ஸோ தேங்காய் சட்னி chicken gravy ready. Restaurant ஸ்டைலில் சிக்கன் கிரேவியும் கருப்பு உளுந்து கொண்டக்கடலை தோசையும் தேங்காய் சட்னி செம்ம காம்பினேஷன். சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள்.